இந்த ஸ்வெட்டர் நல்லா இருக்கே என்ன வில இது விக்கிறதுக்காக இல்ல பிரியமான ஒருத்தருக்கு கொடுக்கிறதுக்காக அப்படி போடு என்ன லவ் லவ்வா கொடைக்கனால் ராசியே அப்படிதான் யார் அந்த அவரு அவர் யாருன்னு சொன்னா உனக்கு தெரியாது ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற என்ன பொறுத்த வர இந்த கொடைக்கானலுக்கு அவர் தான் ஹீரோ சோ நீ ஒரு ஹீரோ லவ் பண்ற நானும் ஒரு ஹீரோ லவ் பண்றேன் ஆனா அவங்க நம்மளே லவ் பண்றாங்களா இல்லையான்னு தெரியலையே அவர் லவ் பண்றாரா இல்லையான்னு நான் கவலையே படுறது இல்ல டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் கூட ட்ரீம் சாங் தான் இது உங்களுக்கே நல்லா இருக்கா காலங்காத்தல எல்லாருமா சேர்ந்து பிக் பிரதர் பயமுத்துறீங்க இன்னைக்கு என்ன தினம் இன்னைக்கு என்ன தினம் ஆ மே தினம் தொழிலாளர் தினம் ஆமா இல்ல பின்ன பிரியாணி தினம் பிரியாணியா எஸ் எங்களுக்கு இன்னைக்கு பிரியாணி வைத்தற

லேடிஸ் அண்ட் வருடாவுடன் கொடைக்கானல் நடக்கக்கூடிய சிறப்பு போட்டி படகில் சென்று வாத்தை பிடிக்கும் போட்டி இப்போது ஆரம்பிக்க போகிறது திறமை உள்ளவர்கள் போட்டியில் கலந்து கொள்ளலாம் வெற்றி பெறுவதற்கு ரொக்க பரிசு வழங்கப்படும் போது போட்டி ஆரம்பிக்கப் போகிறது ரெடி ஒன் டூ த்ரீ உம் புறாக்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு அங்க பிள்ளைங்க பட்டியா கிடக்குது எங்கடி உங்க அண்ணன் பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னா அவ்வளவு தானே அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சுத்தி எங்க அண்ணன் சொன்னா சொன்னதுதான் அவர் பேர்ல குபேற குணத்துல தர்ம சொல்லுல ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் வந்தாச்சுமா உம் என்ன சொல்லிட்டு போறாங்க அதை விட நான் என்ன என்னன்னு வாங்கிட்டு வரலையா இல்லம்மா சித்தி நம்பர் ஒன்னு சொல்லிட்டு போன மாதிரி என்னால வாங்க முடியல என்னன்னு இப்படி சொல்ற புள்ளைங்க எல்லாம் சாப்பிடாம இருக்கு நான் என்னமா பண்ணட்டும் சிக்கன் பிரியாணி வாங்கலாம்னு போனேன் அங்க முட்டை பிரியாணி தான் கிடைச்சது இங்க எல்லாம் வித்து போச்சா இது நீயே சாப்பிட்டு பசங்களுக்கு கொடுப்போம் கோ அண்ணே நீ நானா ஜபர் சாப்டு சாப்டு பைறி இவ்ளோ பேசா போச்சு இது நான் எப்படி குறக்கறதுனே தெரியல இது எங்கட்ட கொடு புறாக்கு நான் தேடி நீ பசங்களுக்கு பிரியாணி கொடு கோ கோ ஆ உங்களுக்கு தான் எல்லாரும் வாங்க உட்காருங்க அக்கா அக்கா எனக்கு

வாங்க உட்காருங்க உட்காருங்க பாருங்க இது உங்க வீடு மாதிரி கூச்சப்படாம சாப்பிடுங்க என்னது முட்டை பிரியாணி கோழி பிரியாணி கோழி பிரியாணி கிடைக்கல அதனாலதான் முட்டை பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க என்னடி மச நிக்கிற சாலை எடுத்துட்டு அப்போதிங்க நம்ம வீடுதான் அள்ளி அமுக்குங்க

என்ன மாதிரி வேலை நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம் மீட்டிங் மீட்டிங் முடிஞ்ச வர விஷயம் சொல்ற கனவுல பார்க்கறதுக்கே இவ்வளோ ஜாலியாக இருக்கே நெஜத்தில் அவர் கூட வாழ்ந்தா எப்படி இருக்கும் அது கல்யாணம் பண்ணி பார்த்ததானே தானே தெரியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வழி என்ன லவ் பண்ணுறது லவ் பண்ணுறதுக்கு வழி என்ன லவ் மூட வர வைக்கிறது லவ் மூட வர வைக்கிறதுக்கு வழி என்ன என்ன நீ கேபி சுந்தரம்பல் மாதிரி என்ன என்ன நடிக்கிட்டே போற நேரா வாளை கிட்ட போய் ஐ லவ் யூன்னு சொல்லிடு ம் ஐ லவ் யூ சொல்கிற லைசென்ஸ் ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் அதையே பொம்பளைங்க சொன்னால் நியூசன்ஸ் ஆகிடும் சரி விடு ஊ ஆளையே சொல்ல வைக்கிறேன்

நீ அந்த சீனை உள்டா பண்ணு என்ன இதெல்லாம் ஐயா லவ்ஸ் இதெல்லாம் தம்மா தூண்டு சமாச்சாரம் இங்க பாரு உன் ஆளு குளிக்க வருவான் பாத்ரூம் கதவை தொடப்பான் உன்ன அந்த கோலத்துல பாப்பா ஷாக்ல லவ் ஸ்டார்ட் ஆயிடும் எப்படி சூப்பர் சித்தி நம்பர் ஒன்

நம்ம ஆள் குளிக்காச்சு அவர் பாத்ரூம் போறதுக்கு முன்னாடி நான் போயிடுறேன்

நம்ம சீனா உல்டா பண்ணு ஆளே உல்டா ஆயிடுச்சு அப்பா நல்ல வேலை சைக்கிள் கேப்ல தப்பிச்சண்டாண்டாம் துணிய காணும்

போ <us> <us> <us>

ஆளே மாறி போச்சு அப்புறம் அப்புறம் என்ன துண்டை காணோம் துணியை காணோம் பாத்ரூமை விட்டு ஓடி போயிட்டேன் பாத்ரூம் ஐடியா புட்டு ஆ சூப்பரா ஒரு கிச்சன் ஐடியா சொல்லட்டுமா கிச்சன் ஐடியாவா ம் முன்னalle முடிச்சு படம் பாத்தியா ம் பாத்தேன் அதுல ஒதுங்கி ஒதுங்கி போற புருஷனை வழிக்கு கொண்டு வரதுக்காக உருவத்தை என்ன பண்றாங்க முருங்கக்க சாம்பார் வச்சு புருஷனை கவுத்தாங்க ஆ இந்த மாதிரி நேரத்துல முருங்க கதை நம்மளுக்கு குல தெய்வம் மாதிரி முருங்கக்க கண்ணல பட்டா போதும் உன் ஆளு சாமி ஆட ஆரம்பிச்சுடுவாரு சாமி ஆடுதுனா कुछ नहीं हां புரிஞ்சிருச்சு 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 ஏ லோட் பிக்கர் நீ என்ன இந்த வீட்டுக்கு புதுசா அப்பாயிண்டா குர்க்காவா சொல்ல நான் உள்ள போறேன் முடியாது ஃபர்ஸ்ட் நீங்க சரியா சொல்லுங்க

இந்த ஒரு விஷயத்திலேயாவது சீனா ஜெயிக்கணுங்கிறதுக்காக முழு மூச்சோட உழைக்கிற ஒரே இந்தியன் நான் தான் கொஞ்சம் ஒத்துழைக்க கூடாதான் ஒத்துழைப்பு அடிச்சேன்னா நீ பெட்ரூம் குள்ள எட்டி பார்த்தாலே நாங்க பிரசவ ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைய வேண்டியிருக்கேன் யோ மரியாதையா சொல்றேன் இங்க பாரு இனிமே இது மாதிரி பண்ண உருட்டு கட்டையில பேத்துருவேன் போய் வெளியில சரி நான் என்ன சொல்றேன் ஆஹா

பேய் பேய் மாதிரி கத்தாம வேற எப்படி கத்தும் யோ இருந்தாலும் ரொம்ப எனக்கா உனக்கா உனக்கு தான் சரி எப்பவுமே ஸ்கூல் பசங்கள வாத்தியார் மாதிரி கூடவே ஒரு கூட்டத்தை வெச்சிட்டு அலவியே இன்னைக்கு தனியா நிக்கற சிந்தனை என்ன சிந்தனை कुछ नहीं कुछ नहीं कुछ नहीं, <laughs> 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 <ये> नहीं <सोना? laughs> कुछ नहीं ये नहीं कुछ नहीं न இது வரைக்கும் சொன்னதே இல்லையே இப்பதான் டெய்லி ஹிந்தி படம் பாக்குறேனே வீட்ல ஒரு பொண்ணு சும்மா ஒரு பொண்ணு நம்ம வந்து ஏக்கர் கணக்குல கடலை போடுது பொடி நீ ஆச்சு சொல்லிட வேண்டியது தானே நீ அம்மா தைரியமா அந்த பொண்ணு கிட்ட போனே ஆனா அந்த பொண்ணை பார்த்த உடனே வார்த்தை வெளியே வரல தொண்டையில வயிற்றுக்குள்ள போயிடுச்சு இந்த அப்புறம் தனியாக மல்லாக்கா படுத்து யோசிச்சு பார்த்தா நானும் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன் போல இருக்கு ஆனா பொறுப்பு குடும்ப ப்ராப்ளம் இதெல்லாம் சேர்ந்து நான் நினைக்கிறேன் என் லவ் அப்படியே உள்ளுக்குள்ள போட்டு அமைக்கிருச்சு தான் வெளியே வர மாட்டேங்குறேன் ஆனால் நானும் மனுஷன் தானே எல்லா ப்ராப்ளம் தீர்ந்த அப்புறம் நானும் தைரியம் போய் அந்த பொண்ணுக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்க ஒன்னும் ஐடியாவா நீ யோசிக்கிறது என்னமா பந்தவா இருக்கு இருக்கு ஆனா ஐடியா தான் ஊத்திக்குது என் ராசி அப்படி எதையும் ஆரம்பிச்சு வைக்கிறது வைக்கிறது இருப்பேன் ஆனா முடிச்சு வேற யாராவது சரி உன் சொந்த கதை சோக கதையை விட கடைசி எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா அதாவது சரியா வருதான்னு பாப்போம் எனக்குதா ராசி இல்லையே தவிர நான் கொடுக்கற ஐடியா உனக்கு ஒர்க் அவுட் ஆகும் இது வரைக்கும் நான் காதலுக்கு தான் ஐடியா சொல்லிருக்கேன் இப்ப நான் சொல்ல போற ஐடியாவில் உன் கல்யாணமே முடிஞ்சிரும்

நீ இப்படி செஞ்சிருக்க கூடாது ஆ நிர்தமா இது நல்லா இருக்கே நீங்க எல்லாரும் சேர்ந்து டிராமா ஆடி செட்டப் அப் பண்ணி எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் பார்த்தா நான் ஒத்துக்க மாட்டேன் நினைச்சீங்களா ஒத்துமே ஆ சரி சரி இப்பதான் எல்லாம் முடிவாயி போச்சுல நீங்க கேரு நீங்க எல்லாம் போங்க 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 இனிமே நாங்க பாத்துக்கோங்க ஐயோ